வணக்கம். அம்பிகைக்கு நவராத்திரி அப்படின்னா அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி விரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த சிவபெருமானுக்குரிய மகா சிவராத்திரி 2025 வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அம்பிகைக்கு நவராத்திரி அப்படின்னு 9 ராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் அப்பன் ஈசன் சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரி எல்லோருக்குமே மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற வாக்கியத்திற்கு, அந்த வாக்கியத்திற்கு ஏற்ப அந்த சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த மகா சிவராத்திரி விரத வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த வகையில் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விரதம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் 4 கால பூஜை நேரம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி ரொம்பவே சிவபெருமானுக்கு முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகவே சொல்லப்பட்டிருக்கு. சனி பிரதோஷ விரதமும் மகா சிவராத்திரியும் ஒரே நேரத்தில் வருவது சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பகல்ல திரியோதசியும் இரவில் சதுர்த்தசி திதியும் கூடும் சிவராத்திரியானது மிக மிக விசேஷமானது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சிவன் அப்படிங்கிற சொல்லுக்கு மங்களம், இன்பம் அப்படின்னு பொருள்படுது. சிவபெருமான் தன்னை வணங்குபவர்களோட மனதில் இருக்கும் தீய எண்ண கழிவுகளான காமம், கோபம், குரோதம், பேராசை இது எல்லாத்தையும் அழிக்கும் ஆற்றல் பெற்றவர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் மகா சிவராத்திரி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த சிவராத்திரி மிக சிறப்பு வாய்ந்த சிவராத்திரியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிவராத்திரி இரவு முழுவதும் 4 கால பூஜைகள் நடைபெறும். அந்த 4 கால பூஜைகள் நடைபெறுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவது கால பூஜை வந்து புதன்கிழமை 6:23 மணிக்கு துவங்கி, அதாவது மாலை நேரம் 6:23 மணிக்கு துவங்கி 9:24 மணி வரைக்கும் இந்த முதலாவது கால பூஜை நடைபெறும். அடுத்ததாக பார்த்தோன்னா இரண்டாவது கால பூஜை எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தோன்னா இரவு 9:24 மணிக்கு துவங்கி 12:26 மணி வரைக்கும் இந்த இரண்டாம் கால பூஜை நடைபெறும். மூன்றாம் கால பூஜை மகா சிவராத்திரி அன்னைக்கு எப்போ நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா 12:26 மணி அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும். பிப்ரவரி 27ஆம் தேதி 12:26 மணிக்கு துவங்கி 3:28 மணி வரைக்கும் இந்த மூன்றாவது கால நேரம் இருக்குது, கால பூஜை இருக்குது. நான்காவது கால பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 3:28 மணிக்கு துவங்கி 6:30 மணி வரைக்கும் இந்த நான்காவது கால பூஜை இருக்குது. இந்த நான்கு கால பூஜைகளிலும் வழிபாடு செய்து கண் விழித்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானின் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.